தனியார் கரும்பு ஆலைக்கு கரும்பு அனுப்ப நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வந்த முதலமைச்சரிடம் விவசாய சங்கம் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இயங்கி வரும் N P K R R கூட்டுறவு சர்க்கரை ஆலை பல வருடங்களாக இயங்காமல் உள்ளது. இந்த நிலையில் கரும்பு விவசாயிகள் தாங்கள் பயிர் செய்யும் கரும்பினை எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேத்தியாத்தோப்பு எம்ஆர்கே கூட்டுறவு ஆலைக்கும் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குருங்குளம் அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலைக்கும் அனுப்பி வைக்கின்றனர். இதனால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வரும் விவசாயிகள் குறிப்பாக அறுவடை செய்த கரும்பு நீண்ட தூரம் செல்வதால் கரும்பு இறக்குவதற்கு கால விரயம் ஏற்படுவதாகவும் கரும்பு காய்ந்து எடை குறைந்து போவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தனியார் சுகர் மில் வந்து ஒரு பத் பத்து வருஷமாக இயங்காமல் இருக்குங்க. இங்கே இப்போ இருக்கிற நாங்கள் இப்போ விவசாயிகள் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் உள்ள தஞ்சாவூர் இல்லை சேத்தியாத்தோப்பு இந்த மாதிரி தூரத்தில் இருக்கிற கரும்பாலைகளுக்கு தான் கரும்பை வெட்டி அனுப்ப வேண்டியதாக இருக்குது. அதனால இப்போ விவசாயிகளுக்கு பெரிய இடர்பாடுகள் ஏற்படுது. அதனால் இப்போ தற்பொழுது எங்களோட ஏரியாவுக்கு பக்கத்தில் எந்த மில், ப்ரைவேட் மில்லாக இருக்கட்டும், இல்லை கோஆப்ரேட்டிவ் மில்லாக இருக்கட்டும், இல்லை அறிஞர் அறிஞர் அண்ணா சுகர் மில்லாக இருக்கட்டும், எது அந்தந்த விவசாயிகளுக்கு எது சௌகரியமாக இருக்கும் அந்த மில்லுக்கு வெட்டி அனுப்புறதுக்கு விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஃப்ரீ வீல் ஏரியாவாக மாற்றி மாற்றி கொடுக்கணுன்றத எங்களோட கோரிக்கையாக நாங்கள் வச்சோம்.
மேலும் கொண்டு செல்லும் கரும்பில் வாகன இடையூறு மற்றும் வாகன விபத்து ஏற்பட்டால் ஆலை நிர்வாகத்தினர் யாரும் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் உரிய கரும்பு கள அலுவலர்கள் இல்லாததால் பயிர் சாகுபடி மற்றும் பாதுகாப்பு பூச்சி நோய் மேலாண்மை விரயங்களால் சில நேரங்களில் பின்தங்கி மகசூல் இழப்பு ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
மயிலாடுதுறை உள்ள எல்லாருமே கரும்பு போட்டிருக்கோம். இதில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இல்லாதனால எங்களுடைய கரும்பை நாங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய் அருகில் உள்ள மில்லுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறது தான் எங்களுடைய கருத்து. கூட்டுறவு சர்க்கரை ஆலையை நாங்கள் வந்து எப்போ வருதோ அது வரைக்கும் நாங்கள் ப்ரைவேட் சர்க்கரை ஆலைக்கு நாங்கள் கரும்பு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாதான் எங்களுக்கு காலத்தில் கரும்புக்கு வந்து பணம் கிடைக்கும். கரும்பு காயாமல் அவங்க எடையோட கரெக்டான அது கிடைக்கும். அதனால் எங்களுடைய வேண்டுகோள், விவசாயிகளுடைய வேண்டுகோள் என்னன்னாக்கா, கூட்டுறவு சர்க்கரை ஆலையை நாங்கள் எதுக்கலை, அது வரபடி வரட்டும். தனியார் சர்க்கரை ஆலை எங்கே இருக்கோ அதுக்கு உடனடியாக எங்கள் கரும்பு எடுத்து சொல்றதுக்கு அரசாங்கம் ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிலையில் தனியார் ஆலைக்கும் கரும்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சரிடம் மயிலாடுதுறை மாவட்ட கரும்பு உற்பத்தியாளர் நல சங்கம் மற்றும் விவசாய சங்கம் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிறோம். நம்மளோட மாணவர்கள் வகுப்பறை கல்வியை தாண்டி தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொண்டு பெரிய பெரிய வேலைகளுக்கு போகணும்னு நாம் முதல் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மாதம் ஆயிரம் ரூபாய் ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிறோம். நம்மளோட மாணவர்கள் வகுப்பறை கல்வியை தாண்டி.